எது போட்டோ எடுக்கிற?
கண்டுபிடிச்சிட்டியா?
அப்போ மேல் காட்டலாமா?
இல்லை, நைட்டு 11 மணிக்கு படிக்கிற உன்னோட ஆர்வத்தை வீடியோ எடுத்து உங்கள் அத்தாவுக்கு அனுப்ப.
அப்படியா?
ஆமாம், உங்கள் அத்தாட்ட சொல்லு, அத்தா நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லு.
எப்ப?
இப்போ.
காலையிலையா?
இல்லை, இப்போ கேமரா பார்த்து சொல்லு.
ஒன்றும் செவப்பு விடுவாங்க.
ம். இப்போ எழுதுற அந்த லெட்டர் நேம் என்ன, பேர் என்ன?
நீயே சொல்லி காட்டு.
ஆ.
ஆ.
ஆமாம், தமிழ் இது.
ஆ ஆ.
ஆமாம்.
அ அ ஆ.
ம்.
ஆ. அடுத்து வேற த்ரீ பண்ண.
இன்னும் ரெண்டு இருக்குது பாரு மேலே, அதை எழுதலை.
அதான்.
ம்.
சும்மா அதில் பார்த்தேன்.
ம்.
இது நம்பர் எழுதியிருக்கேன்.
ம், நம்பர்ஸ் இந்த பக்கம் இருக்கு பாரு.
ஆ.
இந்தா.
இதுல என்ன பி போட்டிருக்க? குட்டி எழுதியிருக்க.
ம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் அதே அது மாதிரி இருக்கு.
ம்.
அது ஒன்று மாதிரி அதே தான் இருக்கு.
ம்.
ஏன்னா இந்த பி என்ன இருக்கும், பி என்ன பிளேஸ் இருக்கும்?
ம்.
பி பேட் அடிப்பாங்களா இல்லை ஏ இந்த ஆப்பிள் போடுவாங்களா?
ம். ம்.
இது ஆப்பிள் போடுவாங்களா இல்லை பி போடுவாங்களா?
ஆப்பிள்.
ஆப்பிளா?
தமிழில் ஏ இது.
ஆ.